பெரியவர் என்று சொல்லி கரங்களை தட்டி எல்லாரும் பாடி ஹல்லேலூயா. எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே, எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே, நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியம் செய்திடுவார். நான் அறியாததும்
எனக்கு எட்டாததுமான பெரிய
காரியம் செய்திடுவார். சூழ்நிலை எல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானாரோ, சூழ்நிலை எல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானாரோ, வல்லவர் உனக்குள்ளே இருக்கின்றார், வலக்கரம் தாங்குவார் கலங்காதே, வலக்கரம் தாங்குவார் கலங்காதே. எனக்குள்ளே இப்பொழுது பாடும்போதே அந்த அக்கினி, பாடும்போதே அந்த அபிஷேகம், பாடும்போதே அந்த தைரியம் உங்களுக்குள்ளே எழும்பட்டும், உங்களுக்குள்ளே இறங்கட்டும். ஃபயர்! இப்பொழுது தேவனுடைய அக்கினி, அக்கினி பற்றி எரிகிற அக்கினி, உள்ளான மனுஷனை தட்டி எழுப்புற அந்த வல்லமை. ரிம் கோ ஷம் தா ரா போ ரீ காரா. உள்ளே இருக்கிற மனிதன் எழும்பி வரட்டும், சாதிக்க பிறந்தவர். ஓ இயேசுவே, இப்பொழுது தொடுவீராக, என் பிள்ளைகளை தொடுவீராக. எஸ் லார்ட். மதிலை தாண்ட, அக்கினியை தாண்ட, ஓ எல்லா அந்தகார பிசாசுடைய வல்லமைகளை தாண்ட, இவர்களுக்கு முன்பாக பிசாசு கொண்டு வந்திருக்கிற அந்த மதில்களை தாண்ட ஒரு வல்லமை இப்பொழுது என் பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். இறங்கட்டும் வல்லமை, இறங்கட்டும் வல்லமை. வேடிக்கை பார்க்க வேண்டாம், கரங்களை தட்டி ஜெபித்துக் கொண்டே இருங்கள். அந்த வல்லமையினால நிரப்பும், வல்லமையினால நிரப்பும். இப்பொழுது எரிகோ மதில்கள் இடிந்து விழட்டும், எரிகோ மதில்கள் இழந்து விழட்டும். என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்ப முடியாமல் தடை செய்கிற அந்தகார வல்லமைகள் இப்பொழுது நொறுங்குண்டு போவதாக, சாம்பலாவதாக. செருபாபேலுக்கு முன்பாக நிற்கிற பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி, சமபூமி. என் வாலிப தங்கச்சிக்கு முன்பாக நிற்கிற பாவமே, நீ சமபூமி. வாலிப தம்பிக்கு முன்பாக நிற்கிற பாவமே, நீ சமபூமி.
எட்டாததுமான பெரிய காரியம்
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய செய்திடுவார்.
மான பெரிய காரியம் செய்திடுவார். நம்பிக்கை இல்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறைவானதோ, நம்பிக்கை இல்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில். அற்புதர் உனக்குள்ளே, அற்புதர் எனக்குள்ளே இருக்கின்றார், அதிசயம் செய்வார், கலங்காதே, அதிசயம் செய்வார். இன்னொரு விஷயம், அற்புதர், அற்புதர் எனக்குள்ளே இருக்கின்றார், அதிசயம் செய்வார், கலங்காதே, அதிசயம் செய்வார், கலங்கா. எனக்குள்ளே ரிம்கானா சந்தானா ரபோ ரிகானா லிம்போ சந்தாரா ரபா லிப்போ. இயேசு என்றும் பெரியவர். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன், தாண்டி வருவேன், தாண்டி வருவேன், தாண்டி வருவேன், தாண்டி வருவேன். ஹalleluya, ஹalleluya, glory to God. Praise, praise. என்னில் பலன் இல்லை, உம் பலன் என்னை நிரப்பட்டும், நீர் எனக்குள் வாரும். சாதனை வீரனாகிய தேவனே எனக்குள் வாரும். பூச்சக்கரத்தை கையிலே பிடித்திருக்கிற தேவனே எனக்குள் வாரும். உலகத்தை ஜெயித்த ஜெயவேந்தனே எனக்குள் வாரும். வெற்றி வேந்தனே எனக்குள் வாரும். அற்புத நாயகனே எனக்குள் வாரும். பேச்சு திறமையிலே வல்லுனரே எனக்குள் வாரும். தைரியசாலியே எனக்குள்ளே வாரும். எல்லா பிரச்சனைகளையும் தாண்டின ஜெய கிறிஸ்துவே எனக்குள்ளே வாரும். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் என்னோடு கூட தங்குவான், அவனுக்கு ஒரு ஆலயத்திலே தூணாக்குவேன் என்று சொன்னீரே. ஹalleluya. என் அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. நீ சாதிக்க பிறந்தவன், நீ சாதிக்க பிறந்தவன். இனி எங்களை குறித்த தாழ்வான எண்ணம் எங்களுக்கு வராது. என்னால ஜெயிக்க முடியாது என்கிற பாவம் ஒன்றும் இல்லை. சவால் விடணும்ப்பா என் பிள்ளைங்க.
திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டு கேட்டு போய் விழுகிற அந்த விஷயம் என் பிள்ளைகளுக்கு வேண்டாம். எங்க சபையில இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல சாதிக்கணும் சுவாமி. இவங்க கையிட்டு செய்யும் எல்லாவற்றையும் கர்த்தர் 1000 மடங்கு ஆசீர்வதிங்க. இவங்க எது செஞ்சாலும் நல்லா வரணும், எது செஞ்சாலும் நல்லா இருக்கணும். இவங்க உயர்வு இது அல்ல, ஒரு எட்டாத உயர்வு. எங்க சபையில நிறைய பணக்காரர்கள் உண்டு, கோடீஸ்வரர்கள் உண்டு, நிறைய அரசு அலுவலர்கள் உண்டு, மாதமானால் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் தொழில் செய்கிறவர்கள் உண்டு, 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 உண்டு. எங்கள் தெருக்களில் ஓடுகிற ஆயிரக்கணக்கான வாகனங்கள் எங்கள் பிள்ளைகளுடைய வாகனங்களாய் மாறட்டும். அந்த வாகனத்தினுடைய நெற்றியிலே Jesus the name above all என்கிற அந்த வார்த்தை பொறிக்கப்படுவதை என்னுடைய தரிசன கண்களாலே நான் அதை பார்த்து வரவேற்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆயிரக்கணக்கான பெரிய பெரிய மாடி வீடுகள் தேவனுடைய ஆலயம் ஜெபம் நடப்பதற்கு எங்கள் பிள்ளைகள் கைகளினாலே ஆலயங்கள் கட்டப்படவும், அதை உம்முடைய அடியனாகிய நான் பிரதிஷ்டை உமக்காக பண்ணவும், அதன் தலைகளுக்கேல் அமேசிங் கிரேஸ் என்கிற வார்த்தை பொறிக்கப்படுகிற நாட்களும் உண்டாவதாக. பெத்தேல் என்கிற வார்த்தை அந்த வீடுகளுக்கு மேல் பொறிக்கப்படுவதாக. ஏக்கர் கணக்கில் இடங்களை வாங்கி பெரிய தொழிற்சாலைகளை கட்டி அந்த தொழிற்சாலைகளை ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வேலைக்கு சேர்வதற்கு எம்டியாக அந்த தொழிற்சாலையினுடைய ஓனராக இந்த சபையில இருக்கிற ஒரு சிலர் அங்கே நிற்கிறதை என்னுடைய கண்கள் காணட்டும். அதை எங்களுடைய சபையார் சேர்ந்து வாரத்திற்கு ஒரு நாள் ஆராதனை கூடமாகவும் அதை மாற்றுவதற்கு அப்படிப்பட்ட பிள்ளைகளை எங்கள் சபையில எழுப்பித்தாரோ, எழுப்பித்தார். இன்றைக்கு இவர்கள் ஒன்றும் இல்லாத அனாதைகளைப் போல் தான் சில நேரங்களில் இருக்கிறார்கள். மாதமானால் வருகிற சம்பளம் போதவில்லை. ஆனால் என் பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற இன்னொரு ஆண்டவரை நான் பார்க்கிறேன். என் கண்கள் அதை காண என் பிள்ளைகளை உயர்த்தும், உயர்த்தும்.